இன்னைக்கு என் ஹஸ்பண்டுக்கு பர்த்டே. ஸோ ஃபேமிலியா எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போவாருன்னு பார்த்தா எனக்கு லேப்டாப்ல வேலை இருக்குன்னு சொல்லி அவர் வேலையை பார்க்க போயிட்டாரு. மற்ற நாள்லாம் பரவாயில்ல, இன்னைக்கு பர்த்டே அதுமா வெளியே கூட்டிட்டு போவாருன்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டாரு. எங்க வீட்டுக்கார் பர்த்டே அன்னைக்கு காலையிலேயே நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எங்களை வெளியே கூட்டிட்டு போவாருன்னு நினைச்சோம். ஆனா அவருக்கு work அதிகமா இருந்ததுனால வந்த உடனே லேப்டாப்ல உட்காந்துட்டாரு. அவரையும் குறை சொல்ல முடியாது. எப்ப பார்சல் வரும்னு சொல்லிட்டு கஸ்டமர் கேட்டுட்டே இருக்கிறதுனால தான் பர்த்டேன்னு கூட பார்க்காம வேலை செஞ்சுட்டு இருக்காரு. பாருங்க, இவ்வளோ பார்சலையும் அவர் கொரியர் அனுப்பி ஆகணும். தமிழ்நாட்டுக்குள்ளனா சீக்கிரமா டெலிவரி ஆயிடும். ஒரு சில பார்சல் வந்து அதர் ஸ்டேட்ல இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்குதுங்க. நமக்கு டெய்லியும் 30ல இருந்து 50 போட்டோ ஃப்ரேம் ஆர்டர் வந்துட்டு இருக்கு. ஆர்டர் கன்ஃபார்ம் ஆன போட்டோ ஃப்ரேம் எல்லாத்துக்கும் அவர் பில் போட்டுருவாரு. பில்லு போட்டுட்டு பார்சல் பண்ணி கொரியர் ஆஃபீஸ்ல வச்சுட்டு அங்க ஒரு பில்லு வாங்குவாரு. இந்த எல்லா ப்ராசஸையும் முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுறதுனால தான் அவர் பர்த்டேன்னு கூட பார்க்காம இன்னைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஓகே கைஸ், உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.